ஹலோ எவ்ரிவன், உங்க எல்லாரும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். உங்க எல்லார் மேலும் இயேசுவின் நாமத்தை கூறுகிறேன். நாம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? காயீன்தான் ஆபேலை கொன்றானா அப்படின்ற தலைப்புல பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வீடியோவோட தொடர்ச்சியா பார்ட் 3 நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வாசிக்கலாம். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடே பேசினான். இதை பார்த்தா காயின் கொஞ்சம் திருந்தின மாதிரி இருக்கு. காயினோட ஹார்ட் கொஞ்சம் சாஃப்டன் ஆன மாதிரி இருக்கு. அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில், ஆக்சுவலா காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோட பேசினான், அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோட பேசினான்ற தொடர்ச்சி தாங்க அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில். காயின் என்ன பேசியிருப்பான் ஆபேல் கிட்ட? ஆபேல் வா நம்ம வயல்வெளிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பான். அப்போ காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோட பேசி வா நம்ம வயல்வெளிக்கு போகலாம்னு சொல்லிட்டு காயின் தான் ஆபேல வயல்வெளிக்கு கூட்டிட்டு போயிருப்பான். இப்ப அவங்க ரெண்டு பேரும் காயினும் ஆபேலும் வயல்வெளியில இருக்கிறாங்க. கூட்டிட்டு போனது யாரு? காயின். சரி, இது இங்க இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கலாம் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். போன வீடியோல காயினே அவன் காணிக்கையும் தேவன் அங்கீகரிக்கல, அது ஒரு புறம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்ப அதன் தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம். அது முந்தின வசனத்தை வாசிக்கலாம் நம்ம. 7ஆம் வசனத்தை, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? தமிழ்ல சரியா இல்லைங்க, இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா, if you do well will you not be accepted, if you do what is right will you not be accepted. அதோட அர்த்தம் என்னன்னா, நீ சரியானதை செய்தினா, நீ எது சரியோ அதை செய்தினா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாயா? நீ சரியா செய்தினா ஏற்றுக்கொள்ளப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. காயின் செய்தது சரியில்லை, அதாவது காயினையும் அவன் காணிக்கையும் தேவன் அங்கீகரிக்கவில்லை, அவன் வந்து சரியா செய்யல அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுன்னா, ஆபேலையும் அவன் காணிக்கையும் தேவன் அங்கீகரித்தார் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்பனா ஆபேல் வந்து சரியா செய்தான் தானே அர்த்தம். காயின் வந்து சரியா செய்யலன்னு சொல்லிட்டு தேவன் வந்து காயினையும் அவன் காணிக்கையும் அங்கீகரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்பனா அதோட அர்த்தம் என்னன்னா, ஆபேலோட காணிக்கையை அங்கீகரித்தார் அப்படின்னு சொன்னா ஆபேலையும் அவனோட காணிக்கையையும் அங்கீகரித்தார். ஏன்னா ஆபேல் சரியானதை செய்தான், சரியா பலி செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரி, இதை குறிச்சு வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். எபிரேயர் நம்ம வாசிக்கலாம். எபிரேயர் விசுவாசிகளின் பட்டியல்ல இருக்கு இல்லையா? எபிரேயர் 11ஆம் அதிகாரம், அந்த அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எபிரேயர் 16ஆம் அதிகாரத்துல 11ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்துல இருக்குது பாருங்க. விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினார். எப்படி இருக்கு பாத்தீங்களா? காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை ஆபேல் செலுத்தினான். அது காயினை காட்டிலும் மேன்மையான பலின்னு சொல்லிட்டு தமிழ்ல இருக்கு. ஆனா இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா மோர் எக்ஸலண்ட், மேன்மையான பலி அப்படின்னு சொன்னா மோர் எக்ஸலண்ட், பெட்டர் ஆஃபரிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அப்போ ஆபேல் செலுத்தினது மோர் எக்ஸலண்ட்னா அப்போ காயின் செலுத்தினது எக்ஸலண்ட் தானே. ஆபேல் செலுத்தினது பெட்டர் ஆஃபரிங், பெட்டர் சாக்ரிஃபைஸ் அப்படின்னா காயின் செலுத்தினது குட் தானே. அப்படின்னா என்ன அர்த்தம்? காயினும் தான் காணிக்க செலுத்திருக்கான்னு அர்த்தம். காயினும் செலுத்திருக்கான், ஆபேலும் செலுத்திருக்கான். ஆனா காயின் குட் சாக்ரிஃபைஸ் செலுத்திருக்கான், ஆபேல் வந்து பெட்டர் சாக்ரிஃபைஸ் செலுத்திருக்கான். காயின் வந்து எக்ஸலண்ட் சாக்ரிஃபைஸ செலுத்திருக்கான், ஆபேல் வந்து மோர் எக்ஸலண்ட் சாக்ரிஃபைஸ செலுத்திருக்கான். சரி, காயின் வந்து குட் சாக்ரிஃபைஸ் செலுத்தினா, எக்ஸலண்ட் சாக்ரிஃபைஸ் செலுத்தினான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ கூட அவனோடது அங்கீகரிக்கப்படல. சரி, இதை குறிச்சு வேதம் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். லேவியராகமத்தை திருப்பிக் கொள்ளலாம். பழைய ஏற்பாட்டுல இருக்குங்க லேவியராகமம் 2 அதிகாரம் 12ஆம் வசனம். முதற்கனிகளை காணிக்கையாக கொண்டு வந்து அவைகளை கர்த்தருக்கு செலுத்தலாம், ஆனாலும் பலிபீடத்தின் மேல் அவைகள் சுகந்த வாசனையாக தகனிக்கப்படலாகாது. காயின் என்ன காணிக்கை கொண்டு வந்தான்? அவன் நிலத்துல விதைஞ்ச முதற்கனிகளை தான் கர்த்தருக்கு காணிக்கையா கொண்டு வந்தான். இந்த காணிக்கைகளை ஆண்டவருக்கு காணிக்கையா செலுத்தலாம், ஆனா தேவனுக்கு ஸ்வீட் அரோமாவா, ஃபிராக்ரண்ட் அரோமாவா, சுகந்த வாசனையா என்ன பண்ண முடியாது, பலிபீடத்துல வச்சு பேர்ன் பண்ண முடியாது, தகனிக்கப்படலாகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? காணிக்கை செலுத்திருக்கான், ஆனா காயின் வந்து பொருத்தமற்ற காணிக்கையை செலுத்திருக்கான். அதனாலதான் ஆண்டவரும் சொல்றாரு, நீ சரியானதை செய்தால், what is right, if you do what is right அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ சரியானது செஞ்சீன்னா ஏற்றுக்கொள்ளப்படுவ அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா காயின் சரியான பலியை செலுத்தவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படின்னா நம்ம இங்க என்ன பாக்குறோம்னா, ஆபேல் வந்து தேவனுடைய வழியை எடுத்துக்கொண்டான், தேவனுடைய வழியில் நடக்க ஆரம்பித்தான். தேவன் என்ன, தேவன் இன்ஸ்ட்ரக்ட் பண்ண மாதிரி, தேவன் சொல்லி கொடுத்த மாதிரி, அவர் ஆலோசனை பண்ண மாதிரி, அவர் திட்டம் பண்ண மாதிரி தேவனுக்கு பலியை செலுத்தி காணிக்கையை செலுத்தி ஆபேல் முற்றிலுமா தேவனுடைய வழியில் நடக்க ஆரம்பித்தான். தேவனுடைய வழியில் நடக்க ஆரம்பித்தான். ஆனா காயின் காணிக்கதான் செலுத்தினா, ஆனா அது பொருத்தம் இல்ல, அது சரியில்லை. அதை பத்தி வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? சொல்லுது அந்த இதுவே யூதா 11ஆம் வசனத்துல இருந்து 19ஆம் வசனம் வரைக்கும் இருக்குது. 11ஆம் வசனத்துல என்ன இருக்குதுன்னு பாக்கலாமா? புதிய ஏற்பாட்டுல இருக்குங்க. யூதா வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு முன்னாடி புக்கு ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்குது. அதுல 11ஆம் வசனம், அதை நான் வாசிக்கிறேன். இவர்களுக்கு ஐயோ, அந்த யூதாண்டு வந்து முன்னாடி சில பேருங்களை சொல்றாரு, அவங்ககிட்ட சொல்றாரு, இவர்களுக்கு ஐயோ, இவர்கள் காயினுடைய வழியில் நடந்து. ஐயோன்றது ஒரு ஐயோ ஆபத்து அப்படின்ற மாதிரி, ஐயோ ஐயோ இவங்களுக்கு அவ்வளவுதான், ஐயோ இவங்களுக்கு ஐயோ ஐயோ அவ்வளவுதான் அப்படின்ற அர்த்தம் அவர் சொல்ல போறாரு. சோ அந்த மக்கள்லாம் என்ன பண்றாங்களா, காயினுடைய வழியில் நடக்கிறாங்களா. அப்போ காயினுடைய வழியில நடக்கிறவங்களுக்கு ஐயோ அவ்வளவுதான். அப்போ இததான் சொல்லுது காயினுடைய வழி. காயின் தன்னுடைய வழியை தெரிந்தெடுத்து கொண்டான். இத இன்னும் 14ஆம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல நல்லா இருக்கு. 15ஆம் வசனத்துல, இங்கிலீஷ்ல வந்து 15ஆம் வசனத்துல வருது ஜூட், தமிழ்ல வந்து 14ஆம் வசனத்துல வருது. அவபக்தியுள்ள வழி அப்படின்னு சொல்லிட்டு 14ஆம் வசனத்துல வருது. இங்கிலீஷ்ல வந்து அன்காட்லி. அப்போ காயின் வந்து அன்காட்லி வே, அவனோட வே ஆஃப் காயின், அவனோட சொந்த வே வந்து அவன் தெரிந்தெடுத்து கொண்டான், அதுல நடக்க ஆரம்பிச்சான். ஆனா Abel God's way, God's instructions, God's counsel, காட்ஸோட ஆலோசனை, அவரோட திட்டம் பண்றது, அவரோட ஐடியாஸ், அதன் பிரகாரம் ஆபேல் நடக்க ஆரம்பிச்சான். ஆபேல் சரியான பலியை செலுத்தினான், காயின் சரியான பலியை செலுத்தல. அவன் அவனோட வழியில அவனுக்கு இஷ்டமானபடி நடக்க ஆரம்பிச்சான். இன்னொரு ஒண்ணு பாத்தீங்கன்னா, ஆபேல் பலி செலுத்தின விஷயத்த எபிரேயர்ல சொல்லும் பொழுது சொல்லுது அழகா, எபிரேயர் 11:4 விசுவாசத்தினாலே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஆமாங்க, இங்க ஆபேல் வந்து தேவன் என்ன சொன்னாலும் அதை விசுவாசிக்கிறவனா இருந்தான். தேவனுக்கு பலி செலுத்தணும்னா அதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லி இருந்தாலும் அதை விசுவாசிச்சுன்னு இருக்கணும் இல்லையா, நம்பி இருக்கணும் இல்லையா? விசுவாசிச்சாதானே இந்த மாதிரி பலிய செலுத்த முடியும். அப்போ காயினுக்கு அந்த பேசிக் அந்த தேவன் மேல விசுவாசமே இல்லை, விசுவாசிக்கவே அவன் தயாரா இல்ல, விசுவாசிக்கவே இல்லை. அவன் தேவனை விசுவாசிக்கவும் இல்லை, பொருத்தமான பலியையும் செலுத்தவும் இல்லை. தனக்கு இஷ்டமான வழியில நான் என் இஷ்டப்படிதான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பொருத்தமற்ற ஒரு காணிக்கைய செலுத்துறான். அப்போ காயின் ஆபேல் கிட்ட அவனோட காணிக்கையே அங்கீகரிக்கப்படவில்லை அப்படின்ற அர்த்தத்தை ரீசனை சொல்லிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ரீசன் என்னது? அவனோட பலி சரியா இல்லை, அது இன்கரெக்ட். அடுத்ததா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம். நீ இந்த வசனத்துல ஏதோ ஒண்ணு இருக்குங்க புதுசா.
கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த வசனத்துல ஆதாம் இருக்கா, ஏவாள் இருக்கா, காயின் இருக்கா, ஆபேல் இருக்கான். 4 பேர் இருக்காங்க. ஏதோ புதுசா ஒண்ணு இப்போ இருக்கே, இது என்னது? இது வாசிக்கிறேன் பாருங்க. நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும். தமிழ்ல சரியில்லைங்க, இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா, if you do not do well sin lies at the door அப்படின்னு இருக்கு. இங்கிலீஷ்ல நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆதியாகமம் 4 அதிகாரம் 7ஆம் வசனம். And if you do not do well, sin lies at the door அப்படின்னு இருக்கு. கவனிச்சிங்களா? கண்டுபிடிச்சிங்களா அது என்னதுன்னு சொல்லிட்டு புதுசா ஒண்ணு? ஆமாங்க, பாவம். என்னது அது பாவம்? உங்களுக்கு தெரியுதா அது என்னதுன்னு சொல்லிட்டு? ஆதாம் இருக்கா, ஏவாள் இருக்கா, காயின் இருக்காரு, காயின் இருக்கா, ஆபேல் இருக்கான். இது என்னது புதுசா? எப்ப வந்தது? யாரால வந்தது? இத பார்க்கலாம் நம்ம வாங்க. ரோமர் எடுத்துக்கொள்ளுங்க. 5 அதிகாரம் 12ஆம் வசனம். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது. பாத்தீங்களா? இப்ப தெரியுதா உங்களுக்கு இது எங்க வந்தது, யாரால வந்ததுன்னு? ஆதாம் தேவன் சாப்பிடக்கூடாதுன்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணார் இல்லையா பழம், அந்த பழத்தை சாப்பிட்டான் இல்லையா? அப்போ இந்த பாவம் என்ன பண்ணுச்சு? ஆதாமோட உலகத்துக்குள்ள வந்துருச்சு. அது மாத்திரம் வரலங்க, கூடவே மரணத்தையும் கூட்டிட்டு வந்துடுச்சு. அந்த பாவம் தான் இப்ப சொல்றாரு வாசற்படியில் படுத்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி, இந்த பாவம் எப்ப வந்துச்சு, யாரால வந்துச்சு நம்ம பார்த்தோம் இல்லையா? இது என்ன பண்ணும் பார்க்கலாம் இருங்க.
ரோமர் 7 அதிகாரத்தை எடுத்துக்கோங்க. நான் சொல்ற வசனங்களெல்லாம் கரெக்டா வாசிங்க. 15ஆம் வசனம், ரோமர் 7:15. ஆதாம் தேவன் சொன்ன வேண்டான்னு சொன்ன இதை சாப்பிட்டதுனால இப்ப என்ன வந்துருச்சு? ஆதாமுடைய உலகத்துக்குள்ள பாவம், பாவத்தினால பாவத்தை தொடர்ந்து மரணம், இது ரெண்டும் வந்துருச்சுங்க. அந்த பாவம் எப்படிப்பட்டது, அது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். எப்படியெனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். பாத்தீங்களா? அந்த பாவம் என்ன பண்ணும்? எதை நம்ம விரும்புறோமோ அதை செய்ய விடாம விரும்பாததையே என்ன பண்ணும்? வெறுக்கிறதையே செய்ய வைக்கும். 17ஆம் வசனத்துல பாருங்க, ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமா இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. அதுக்கடுத்ததா பாருங்க 18ஆம் வசனத்துல, நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன். அந்தப்படி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. பாவமும் அதை தொடர்ந்து கூடவே மரணத்தையும் கூட்டிட்டு வந்துச்சுன்னு பார்த்தோம். இந்த பாவம் எப்படிப்பட்டது பார்த்தீங்களா? விரும்பாத தீமையை தான் செய்ய வைக்குமா. ஆக்சுவலா இந்த பாவம், இதை நான் வாசிக்கும் போது எனக்கு இது ஒரு வருது, இது ஒரு கவனம் வருதுங்க. இது ஒரு ஒண்ணு தெரியுது. என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, காயின் இந்த பாவத்தோடு, அதாவது அது வந்து செய்ய விடாது. எது இஷ்டமோ எது பிரியமோ அதை, எது விரும்புறோமோ அதை செய்ய விடாது. எதை வெறுக்கிறோமோ அதை தான் அது செய்ய வைக்கும். இதை பார்த்தா காயின் ஏற்கனவே ஒரு போராட்டத்துல இருக்கிற மாதிரி இருக்குது. ஏற்கனவே காயின் வந்து இந்த பாவத்தோட ஒரு சண்டை, யுத்தம், ஒரு போராடின்னு இருக்கிற மாதிரி இருக்கு. அதை பாருங்களேன், அது உங்களுக்கு எப்படின்னு தெரியும் பாருங்களேன். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்க. 5ஆம் வசனத்தை வாசிங்க. காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? பாருங்க, ஏற்கனவே காயின் வந்து நம்ம பார்த்தோம், அதோட பாவத்தோட போராடின்னு இருக்க மாதிரி தெரியுது காயின்.
ஏன்னா அவன் அவனோட வழியில நடந்துட்டு இருக்கான், தேவனோட வழியில எடுக்கல, நடக்கல, தேவ ஆலோசனையில அவன் நடக்கல. அதனால பாவத்தோட என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஒரு போராட்டின்னு இருக்கான் இருக்குது. போராடின்னு இருக்கான், போராட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். ஏற்கனவே பாவத்தோட கிரியைகள் அவன் மேல தாக்க தொடங்கிருச்சு, அவன் மேல வர ஆரம்பிச்சிருச்சு, அவனுக்குள்ள அவன் வழியா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு பார்த்தா மிகவும் எரிச்சல். 5ஆம் வசனத்தை பாருங்க, மிகவும் எரிச்சல். அது இங்கிலீஷ்ல வந்து இந்த மிகவும் எரிச்சல் அப்படின்றத ஆங்கிரி, கோபம் அப்படின்னு சொல்லுது. அப்போ மிகவும் எரிச்சல், கோபம். எங்க எரிச்சல் இருக்கோ அங்க கோபம் நிச்சயமா இருக்கும், நிச்சயமா வரும். எரிச்சல், அதுக்கப்புறம் கோபம் வரும். எரிச்சலா இருக்கவங்க யாராவது பேசினா கோபமா என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. அப்போ எரிச்சல், கோபம், இந்த இதெல்லாம் ஏற்கனவே என்ன பண்ணுச்சு, காயின் மேல தெரிய தொடங்கிருச்சு. பாவத்தின் தாக்கம் ஏற்கனவே காயின் மேல வர ஆரம்பிச்சிருச்சு. பாவத்தின் கிரியைகள் காயின் கிட்ட இருந்து வெளிப்பட ஆரம்பிச்சிருச்சு. பாவத்தின் கிரியைகளை வந்து வேதத்துல வந்து மாம்சத்தின் கிரியைகள் அப்படின்னு இருக்கு. இதை வந்து நம்ம பாவத்தின் கிரியைகளையும் பார்க்கலாம். பாவத்தின் கிரியைகள் ஏற்கனவே காயின் கிட்ட இருந்து வெளிப்பட ஆரம்பிச்சிருச்சு. அப்ப என்ன தெரியுது? ஏற்கனவே இந்த ரோமரை நம்ம வாசிச்சோம் இல்லையா, அது ஆக்சுவலா எனக்குள்ள இருந்த பாவமே அப்படி செய்தது, எனக்குள்ள இருந்த பாவமே அப்படி செய்தது நம்ம வாசிச்சோம் இல்லையா. ஆக்சுவலா காயினுக்குள்ள இன்னும் இல்லைங்க, காயினுக்குள்ள இல்ல, காயினுக்கு வெளியே தான் இருக்கு. அந்த வசனத்தை வாசிச்சீங்கன்னா நீ தெரியும், நீங்க உங்களுக்கு தெரியும். நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். ஆக்சுவலா காயினுக்குள்ள இன்னும் அந்த பாவம் வரல, வாசப்படியில இருக்கு. வாசப்படியில இருக்கும் போதே காயினுக்கு வந்து காயினுக்கும் அந்த பாவத்துக்கும் ஒரு போராட்டம் நடந்துட்டே இருக்கு. பாவத்தோட அவன் போராடிட்டு இருக்கான், சண்டை போட்டுனே இருக்கான், சண்டை நடந்துட்டு இருக்கு, ஒரு யுத்தம் நடந்துட்டே இருக்கு. ஒரு பரிதாபமான நிலைமைக்குள்ள காயின் இப்ப இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அதனாலதான் அவனோட கிரியைகள் வந்து பாவத்தின் கிரியைகள் அவனுக்கு வந்துருச்சு. ஆக்சுவலா அந்த இடத்துல அவன் என்ன பண்ணிருப்பான், விரும்பி இருக்க மாட்டான். எரிச்சல் வர்றதையோ இல்ல கோபமா இருக்கிறத விரும்பி இருக்க மாட்டான். ஆனா அவனையும் மிஞ்சி என்ன பண்ணுது, இந்த எரிச்சல் கோபம் எல்லாம் வருது. நம்ம தொடர்ந்து கவனிக்கலாம். பாவம் என்னன்னு பார்த்தோம். இப்ப பாவம் இப்ப எங்க இருக்கு? பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. என்ன அர்த்தம்னா, if you do not do well, sin lies at your door அப்படின்னு இருக்குங்க. இந்த லைஸ் அட் your டோரை இங்கிலீஷ்ல நல்லா இருக்கு, க்ரௌச்சிங், கவுச்சிங் அப்படின்ற இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ சரியானதை செய்யலனா, நீ இந்த மாதிரி பலி செலுத்தலைன்னா பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அப்படின்னா என்னன்னா, க்ரௌச்சிங்னா என்னன்னா ஒரு பொசிஷன், அதாவது ஒரு பிக் கேட்ஸ் எல்லாம் இருக்குது தெரியுங்களா, மிருகம் எல்லாம், அதெல்லாம் வந்து தன் இரைய பார்த்துருச்சுன்னா அந்த இரை மேல குறி வச்சு அந்த இரைய கவனிச்சு என்ன பண்ணுமா, பதுங்கி ஒரு இடத்துல தன்னை ஒளிச்சு, அந்த இரை வந்து தன்னை பாத்துறாத மாதிரி ஒரு இடத்துல ஒளிஞ்சுன்னு இருக்கும். ஆனா அதே நேரம் பொசிஷன்ல இருக்கும், எப்படா பாஞ்சு அதை பிடிக்கணும் அப்படின்ற பொசிஷன்ல அது காத்துன்னு இருக்கும். அந்த மாதிரி பொசிஷன்ல பாவம் வாசப்படியில இருக்குதுன்னு சொல்லிட்டு தேவன் சொல்றாரு. இது காயனுக்கு எதுவுமே தெரியாது. அவிக்கிற உலகத்துல என்ன நடக்குதுன்னு காயனுக்கு தெரியுமா? ஆனா காயின் வந்து அந்த பாவத்தோட போராடிட்டு இருக்கான், அவனே போராடிட்டு இருக்கான். ஆனா பின்னாடி பேக்ரவுண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? ரீசன் சொன்னாரு. இப்ப வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பிக்சர் அவனுக்கு கொடுக்குறாரு, விஷுவலைஸ் பண்றாரு. நீ இப்படி செய்யலனா பாவம், அங்க பாரு பாவம், அது எப்ப வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அது என்ன பண்ணணும் பார்த்தோம். அது இப்ப ரெடியா காத்துட்டு இருக்கு. தான் இறைய பிடிக்கிற பிக் கேட் மாதிரி பொசிஷன்ல கரெக்டா எப்படா பாஞ்சு பிடிக்கலாம்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தொடர்ந்து பார்க்கலாம். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும்னு இருக்கு. தமிழ்ல சரியா இல்லைங்க, இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா, And if you do well, will you not be accepted? And if you do not do well, sin lies at the door. சில இதுல at your door இருக்கு. And its desire is for you. Its desire is for you. It desires to have you. Sin is eager to control you. பாருங்க, தேவன் எச்சரிக்கை கொடுக்கிறார். இப்போ அது ஏற்கனவே பொசிஷன்ல இருக்குதுப்பா, நீ உன் சுய வழியில நடக்கிற, அன்காட்லி வே, அதுல நடக்கிற. ஆனா இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அது ஏற்கனவே பாவம் பொசிஷன்ல இருக்கு, வந்துருச்சு, ஏற்கனவே உலகத்துல இருக்குது, அது இப்ப பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? அது உன் மேல ஆசைப்படுதுப்பா, அது உன் மேல ஆசைப்படுது, உன்னை அடைய எப்படான்னு சொல்லிட்டு நேரம் பார்த்துட்டு இருக்கு. உன்னை கண்ட்ரோல் பண்ணி உன்னை கவ்வி எடுத்துன்னு போய் உன்னை கண்ட்ரோல் பண்றதுக்கு அது பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுக்கிறார் தேவன்.
பேக்ரவுண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இத தேவன் சொல்றத காயின் அப்படியே கேட்டுட்டே இருக்கான். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? ரீசன் சொல்றாரு. நீ சரியா செஞ்சினா ஏற்றுக்கொள்ளப்படுவ, நீ சரியா செய்யலனா பாவம் வாசற்படியில படுத்துட்டு இருக்குது. அது உன்னை எப்படா இறைய உன்னை எடுத்துட்டு போலான்னு சொல்லிட்டு காத்து பொசிஷன்ல இருக்கு. அது உன் மேல ஆசைப்பட தொடங்கிருச்சு, உன்னை அடைய முயற்சிக்குது, உன்னை பிடிச்சு எடுத்துன்னு போய் உன்னை கவ்வி எடுத்துட்டு போய் கண்ட்ரோல் பண்ண பாக்குது. எவ்வளோ ஆபத்தான விஷயம் இல்லையா இது? எவ்வளோ ஆபத்தான விஷயம் இல்லையா? காயின் இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாத அவன் அவனோட வழியில அவன் பாட்டு நடந்துட்டு போறான். தேவன் மேல விசுவாசம் இல்லை, தேவன் சொல்றது எது மேலயும் விசுவாசம் இல்லை. நான் செய்யறது தான் சரி, எனக்கு என்ன இஷ்டமோ நானும் காணிக்க தானே கொடுக்குறேன், நான் எப்படினாலும் கொடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். சரி, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ளலாம். அதுவரை தேவனுடைய கிருபை, அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவனுடைய கிருபை உங்களோடு இருப்பதாக.